நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடியவர்கள் மரியாதைக்குரிய காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். கள்ளச்சாராயம் இருக்குது இல்லைங்களா, அது உண்மையிலேயே உடல் நலத்தை எவ்வளோ தூரத்துக்கு பாதிக்குது?
எந்த மது வகையுமே உடம்புக்கு நல்லது இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். சாராயமாக இருந்தாலும் சரி, விஸ்கி, பிராந்தி, அந்த மாதிரி மேநாட்டு சரக்குகளை எதுவாக இருந்தாலுமே உடம்புக்கு கெடுதல் தான். நீங்கள் அதை எப்படி நம்ம பார்த்து புரிஞ்சுக்கணுன்னாக்கா, உங்களுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்குதா என்னன்னு தெரியாது எனக்கு. இப்போ நாங்கள்லாம் குடிக்கும்போது என்ன பண்ணுவோம்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, சினிமாவில் பார்த்துருப்பீங்க. கோழி வச்சுருப்பான், சிப்ஸ் வச்சுருப்பான், முட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு முந்திரி பருப்பு எல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சிப்பு குடிப்பான், ஒரு முழுங்கு முழுங்குவான், முழுகிட்டு உடனே கொஞ்சம் கோழியை கடிப்பான், கொஞ்சம் முந்திரி பருப்பு சாப்பிடுவான். ஏன்? உடம்பு ஏற்றுக்க மாட்டேங்குது, அது தனக்கு தேவையில்லைங்குது. அதை உள்ளே போகும்போது அது கொமட்டுது. சோடா ஊற்றிக்கிறான், சோடா ஊற்றி கொஞ்சம் டைல்யூட் பண்ணி அதை குடிக்க பார்க்குறான், அப்பவும் மாட்டேங்குது. கொஞ்சம் கோழி சிப்ஸு எல்லாம் சாப்பிட்ற, கொஞ்சம் தயவுசெய்து உள்ளே தள்ளு. லஞ்சம் கொடுத்து தான் உள்ளே குடிக்கிறோம், உடம்பு வேண்டாங்குது. எப்படியோ தாஜா பண்ணி தாஜா பண்ணி தான் குடிக்கிறோம். இதை சொன்னது வந்து ஜெயகாந்தன் எழுதின கதையிலேருந்து சொல்கிறேன் இந்த கருத்தை. அவர் எழுதுனது தாஜா பண்ணி தான் குடிக்க வைக்கிறோம். உடம்புக்கு நல்லா தெரியுது, அது கெடுதலுங்கிறது தெரியுது, மாட்டேங்குது, இருந்தாலும் குடிக்கிறோம். அதுக்கு காரணம் என்னன்னா, மனிதன்றவன் வந்து எமோஷ்னல், உணர்ச்சி வசப்படுறவன். உணர்ச்சி வசப்படுறதுனால அவனுக்கு வந்து பல்வேறு வகையான அழுத்தங்கள், மன அழுத்தங்கள், அவனாக உருவாக்கிக்கிட்ட அழுத்தங்கள். அந்த அழுத்தங்கள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு அவனுக்கு தெரியல. பல்வேறு அந்த அந்த அதுக்கான ஒரு அதை தப்பிக்கிறதுக்கு, அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்னடா வழின்றதுக்கு ஏற்பட்டது தான் இந்த போதைப்பொருள் பழக்கம். உலகத்தினுடைய ஆதி காலத்து தொழில் ரெண்டே ரெண்டு தான் மனித இனத்துக்கு தொழில். ஒன்று வந்து விபச்சாரம், இன்னொன்று வந்து போதை. இது ரெண்டு தான் ஆதி காலத்திலிருந்து தான் மனித இனம் தோன்றின உடனே உண்டான முதல் இரண்டு தொழில்கள். World's first two professions, bootlegging and prostitution. இதுதான் அது. அதனால் அந்த அந்த மன அழுத்தம் இருக்கிற வரையிலும் இதிலிருந்து நீங்கள் இது பண்ண முடியாது. இன்னொன்று சொல்கிறேன், போதைப் பொருள் பழக்கம் எப்படி வந்து தெரியுங்களா? இப்போ அதிகம் ஆனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சமீப காலமாக இளைஞர்கள் நிறைய பேர் போதைப் பொருளுக்கு ஏன் அடிமையாக இருக்காங்க தெரியுங்களா? சிகரெட்டுக்கு எகேன்ஸ்டாக நீங்கள் பண்ண பிரச்சாரம். அவன் அது வந்து ஒரு சிகரெட் குடிச்சிக்கிட்டு இருந்தான். சிகரெட்டுக்கு எதிர்ப்பாக ஒரு தீவிரமான ஒரு பிரச்சாரம் பண்ண உடனே சிகரெட் அப்படியே நின்றுச்சு, அதுக்கு பதிலாக குட்கா, கஞ்சா அப்படி போயிட்டான். இன்றைக்கி சிகரெட் குடிக்கிறவனை பார்க்க முடியல, ஆனால் குட்காவும் கஞ்சா அடிக்கிறோம் நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். நீங்கள் இந்தியாவில் எங்கே வேணாலும் நீங்கள் வாங்கலாங்க, இதெல்லாம் எங்கேயுமே தடுக்க முடியாது. என்னுடைய சேலம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருக்காங்கன்னாக்கா அது கீழே பூரா கஞ்சா தான் இருக்கும். பெஸ்ட்டு கஞ்சா. இப்போ இந்தியாவிலேயே சிறந்த கஞ்சா ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது, ட்ரக் ட்ரையாங்கிள்னு பேர், நார்கோட்டிக் ட்ரையாங்கிள்னு பேர். நாமக்கல், ரங்கூன், காட்மாண்டு.
நாமக்கல்ல விளையும், ரங்கோனுக்குல விளையும், அது ரெண்டு வியாபாரம் ஆகிறது காட்மாண்டு. The best அதான் மார்க்கெட்டிங் பிளேஸ் வந்து நேபாளத்தில் இருக்கிற காட்மாண்டு. இந்த இமயமலைக்கு போய் நான் தியானம் பண்ண போகிறேன்றாங்களே, அவங்க போகிறதெல்லாம் இதுக்கு போகிறது தான். பெஸ்ட்டு கஞ்சா கிடைக்கிறதுக்கு போகிறது தான். அங்கே தான் அந்த ஃபஸ்ட் கிளாஸ் கஞ்சா கிடைக்கும். அதுக்கு தான் இமயமலைக்கு போகிறேன்னு சொன்னாவே அதுக்கு தான் போகிறான்னு அர்த்தம். அதுக்கு தான் போகிறான்னு அர்த்தம். தவிர்க்க முடியாது, தடுக்க முடியாது. அஃபிஷியலாகவே போகும், அஃபிஷியலாக கப்பலில் ஏறி போகும், கப்பலில் ஏறி போகும். அதனால் போதைப் பொருள்னு எடுத்திங்கன்னா ஒரு போதைப் பொருள் கூட உடம்புக்கு நல்லதில்லை. இவனாக உருவாக்கிக்கிட்ட பிரச்சனைகள்னால அதிலிருந்து வெளிவரத்துக்கு வழி தெரியாமல் இந்த மாதிரி போதைக்கு அவன் அடிமையாகிறான். அதை அந்த மன அழுத்தங்கிறது என்னைக்கு போகும்னாக்கா மனுஷன் ஏன்னா அழியிறவர்களும் அழிஞ்சாதான் போகும், ஒன்றும் பண்ண முடியாது. விதவிதமான மருந்துகளை இது பண்ணுறோம். பெத்திடின் இருக்குது, மார்ஃபின் இருக்குது. இந்த ரெண்டு மருந்துமே வந்து வலி நீக்கிகள். ஒரு கடுமையான வலி, தாங்க முடியாத வலிகளுக்காக இப்போ புற்றுநோய் போன்ற நோய்கள் எல்லாம் உங்களுக்கு இப்படித்தான் வலி வரும்னு தெரியாது, அப்படி வேதனைகள் துடிப்பாங்க. அதுக்காக அந்த வலி தெரியாமல் இருக்கிறதுக்காக உருவாக்குனது தான் பெத்திடினும் மார்ஃபினும். ஆனால் அதில் நல்ல போதை வரும்.
ம்.
அஃபிஷியலாக அதிகாரப்பூர்வமாக டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனோட வாங்கினீங்கன்னா 5 ரூபா அது விலை. 3 cc 4 cc இருக்கிற ஆம்பியூல் இவ்வளோ பெருசு 5 ரூபா. நீங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் வாங்கினீங்கன்னா 5000 ரூபா. வீட்டில் திருடுவாங்க. இந்த போதைப் பொருள் பழக்கம் இருக்கிற பசங்க வீட்டுக்குள்ளார திருடுவான், காசு திருடுவான். நீங்கள் வீட்லேயே நீங்கள் பார்க்கலாம். அதனால் ஒரு வாலிப வயதில் இருக்கிற 17 16 வயசு 17 வயசு பையன் யாராவது வீட்டில் பையனோ பொண்ணோ இருக்குதுன்னு வீட்டில் அடிக்கடி சக்கரமோ வெல்லமோ குறைஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா பையன் ராத்திரியில் சாப்பிட்றான்னு அர்த்தம். ஏன்னா கஞ்சா அடிக்கிறவன் சர்க்கரை சாப்பிடுவான் நிறையா. அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம், அவன் கஞ்சா அடிக்கிறாங்க. வீட்டில் ஒரு அந்த பருவ வயதில் 18 16 வயசுலேருந்து 24 வயசு வரை இருக்கிற ஒரு பையனோ பொண்ணோ இருந்து வீட்டில் சமையல் ரூமில் சர்க்கரை திருடு போகுதுன்னா பையனையோ பொண்ணையோ கவனிங்க, அதுதான் காரணம், சந்தேகப்படலாம்.
அதாவது சந்தேகப்படலாம் அவங்கள.
இதெல்லாம் வந்து அனுபவ ரீதியாக நாங்கள் சொல்கிறோம். இதெல்லாம் ஆஸ் டாக்டர் நான் சொல்கிறேன். மருத்துவக் கல்லூரியில் எங்களுக்கு வந்து பெண் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நர்ஸை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னா கொடுத்துருவோம். கொடுத்துருக்க அதை பெத்திரின் போட்டுக்கிற கூட்டம் ஒரு பெரிய கூட்டம் இருந்தது எங்கள் காலத்தில். இன்றைக்கி அதெல்லாம் குறைஞ்சிருச்சு, ரொம்ப குறைஞ்சிருச்சு, ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னா கஞ்சாவும் குட்காவும், முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எதிர்கட்சியாக இருந்தபோது குட்கா விஜயபாஸ்கர்னு அவர் எவ்வளவோ குற்றம் சாட்டினார், அசம்பிளிலே கொண்டார். அன்னைக்கு இருந்த சபாநாயகர் அந்த குட்கா காட்டினவங்கள அந்த உறுப்பினர்கள் வந்து சட்டசபை விட்டு வெளியே அனுப்பிச்சார். பழனிசாமி காலத்தில் நடந்தது தான். நடவடிக்கை எடுத்தார். குட்கா விற்கிறாங்கன்னு குற்றம் சாட்டும் போது அந்த சொன்ன சட்டமன்ற உறுப்பினரை வந்து சஸ்பெண்ட் பண்ணார் அன்னைக்கு இருந்த சபாநாயகர். அது பழனிசாமிக்கு ஞாபகப்படுத்து, ஓ நீ ஆட்சியில் இருந்தபோது நடந்தது தான்.
இன்னைக்கு வந்து விஜயபாஸ்கர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஒரு பேரே குட்கா விஜயபாஸ்கர் தான் பேர் வச்சார். அவ்வளோ தூரத்துக்கு குற்றம் சாட்டினாங்க. அன்றைக்கெல்லாம் சும்மா இருந்துட்டு இன்றைக்கி வந்து ஸ்டாலின் நீ வெளியே போனாக்கா நீ என்ன பண்ண, உன் ஆட்சியில் உன் மந்திரி எல்லாம் பண்ணார், அப்போ என்ன பண்ண? அது அவ்வளோதான் கேள்வி. யாராலையும் தடுக்க முடியாது, யாராலையும் தடுக்க முடியாது. தவிர்க்க, அதாவது குறைக்க முடியும். வேணா இதுக்கான மருந்துகளை கொஞ்சம் வேகப்படுத்தலாம். கள்ளச்சாராயத்தில் இந்த மெத்தனால் எல்லாம் வரும்போது டயாலிசிஸ் எல்லாம் கொஞ்சம் சீரியஸாக பண்ணியிருந்தோம்னா இறப்புகளை குறைச்சிடலாம். அவ்வளோதான். மெத்தனாலுக்கு எத்தனால் தான் தடுப்பு. எத்தனால் வந்து நிறையா கிடைக்கிற மாதிரி பண்ணிடலாம். அதெல்லாம் சாராயத்தை கொடுத்தா கூட அந்த சாராயத்தில் வர்ற கிக்கு பத்தலைன்னு சொல்லி தான் மெத்தனால் போடுவாங்க. இவன் என்ன பண்ணியிருப்பான்னா பத்தலையா இன்னும் போடு அப்படின்னு இருப்பான். அப்படி தான் கட்டி சாவறது. தண்ணி அடிக்கிறவன் வந்து என்னடா கிக்கே வரல அப்படின்னு சொல்லி தான் ராவா குடிப்பாங்க, ராவா குடிப்பாங்க. அதுக்கு இதெல்லாம் சேர்த்துவாங்க. அப்படி இருந்து தான் செத்து போயிருப்பாங்க. அது வரலாறு காணாத காலத்துலேருந்து நடக்கிற சம்பவம். அதை தடுத்து அதுதான் கமலஹாசன் ஐயா சொன்னதும் அதுதான். நிறுத்த முடியாது, எச்சரிக்கையோடு இரு, அவ்வளோதான். காந்தியா தான் சொன்னார், ஒரு பெண்ணை வந்து கற்பழிக்க போகிறாங்க, கற்பழிக்க போடுறான்னும் போது அது எப்படி இது பண்ணணும் போது கற்பழிப்புங்கிறது வந்து தவிர்க்க முடியாத நடக்க போகுது, இதை ஒன்றும் பண்ண முடியாதுனாக்கா பேசாமல் சந்தோஷமாக அனுபவிச்சிரு அப்படின்னாரு. அந்த உடலுறவு ஏற்றுக்கு அவ்வளோதான், உன்னால் தடுக்க முடியாதுன்னு பேசாமல் என்ஜாய் பண்ணிட்டு போ அப்படின்ட்டார். அதான் அட்வைஸ். கற்பழிப்புங்கிறது 4 பேர் சேர்ந்து கற்பழிக்கிறான், ஒரு தனி பெண் எப்படி தன்னை காப்பாற்றிக்க முடியும்? பேசாமல் சரி பி ஹாப்பி, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறது தான், அப்படி தான் சொல்ல முடியும். இது சொன்னாக்கா அயோக்கியத்தனம்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. அதுதான் நடக்கக்கூடிய காரியம், நடக்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த எமோஷனில் பேசுகிறது தான் இது. அப்போ நாடாளுமன்றத்தில் ஒரு தாக்குதல் நடந்தது, அது பாஜக ஆட்சியில் தான். எம்பி கணக்கினுடைய உயிருக்கே ஆபத்து வர்ற அளவுக்கு உடனே ஒரு சட்டத்தை அந்த அந்த எமோஷனல் அடிப்படையில் அந்த உணர்ச்சியை பயன்படுத்தி ஒரு 2-3 சட்டத்தை பாஜக நிறைவேற்றிக்கிச்சு. பல தடை சட்டங்களும் நிறைவேற்றிக்கிச்சு. அது மாதிரி பாஜகவுடைய பல விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வன்முறைகள், இது மாதிரி சம்பவங்கள் எல்லாம் பல விஷயங்களை அவங்க செஞ்சுக்கிட்டே வந்திருக்காங்க. அது அண்ணா அவங்க கட்சியை சேர்ந்த தமிழிசைக்கும் அண்ணாமலைக்கும் அது நல்லா தெரியும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இதை நான் சொல்கிறேன். புல்வாமா தாக்குதல் மோடி வெற்றி, கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு ஜெயலலிதா வெற்றி, விக்கிரவாண்டியில் தேர்தல் கள்ளச்சாராயம், பார்க்கலாம் ரிசல்ட்.
இப்போ வந்து இவர் எல் முருகன் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில 36 தலித்துகள் இறந்து போயிருக்கிறாங்க, ஏன் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே இவங்க எல்லாருமே ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறாரு. அதை பற்றி உங்க கருத்து?
இப்போ மற்றவங்க சேர்த்தது ஓகே, எல் முருகனுக்கு தலித் மாத்திரம் தான் சாகக்கூடாதுன்றதா? 37 தலித் ஏங்க குடித்தான்? அதுக்கான காரணத்தை சொல்லணும் இல்லை நீ.
அது கள்ளச்சாராயம் ஏன் குடித்தாங்க? அதுக்கான காரணத்தை சொல்லணும்ல. தலித்தா இருக்கிற நீ வந்து மந்திரியாகி சந்தோஷமாக இருந்துட்ட. உன்னுடைய இனத்துக்காக நீ என்ன பாடுபட்ட? உன்னுடைய இனத்தை முன்னேற்றத்துக்காக நீ என்ன ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணி உன் ஆளுங்கட்சியில் தான் இருக்கிற, மந்திரியாக வேறு இருக்கிற, போன தடவை இருக்க, இந்த தடவை தோற்று போய் அந்த மந்திரியாக வந்து உட்காந்துருக்குற, என்ன பண்ண நீ? குடிக்காதன்னு தடுக்கிறதுக்காக ஏதாவது முயற்சிகள் எடுத்தியா? தலித்து செத்து போயிட்டான்னு சுடுகாட்டில் போய் அழுகுறதுக்கு நீ என்ன? நான் கூட தான் அழுவேன். நீ என்ன பண்ண? திருமாவளவன் இருக்கார், அவர் எவ்வளோ தூரத்துக்கு எத்தனையோ வகையில் அவர் வந்து போராடுறாரு, தன்னுடைய இனத்தை முன்னேற்றத்துக்காக போராடுறாரு. அவர் தெளிவாக சொன்னார், எனக்கு பதவி தேவையில்லை, நான் போராடுறது இந்த என்னுடைய இன எழுச்சிக்காக போராடுறேன். அது மாதிரி நீ ஒரு உன்னுடைய இன எழுச்சிக்காக நீ ஒரு மந்திரியாக பதவியில் உட்காந்துருக்க, அந்த பதவியை பயன்படுத்தி என்ன நீ செஞ்ச? யார் மேலேயே கையை காட்டுற? மந்திரி பதவியில் உட்காந்துக்கிட்டு தோற்று போய் இஞ்சி மந்திரி ஆகிற அதிர்ஷ்டம் உணவு கொடுத்தா ஒரு தேர்தலும் கூட ஜெயிச்சது இல்லை, தெரியுமில்ல? ஒரு தேர்தலும் கூட ஜெயிச்சதில்ல. ஒரு கவுன்சில் அவர் நிற்காத தேர்தல் கிடையாது, அத்தனை தேர்தலையும் தோற்றுருக்கார். ஆனால் பதவியில் இருந்துக்கிட்டே இருக்கார். என்ன செஞ்ச நீ? என்ன செஞ்ச? அவங்க கேட்கறது கிட்டியா? நீ போய் அங்கே விசாரிச்சியா? நீ இதுவரையிலும் போய் விசாரிச்சியா? உன்னை யாராவது கேட்ட போகிறாங்கிறதுக்கு அவதி உதவியாக கையை காட்டுற. நீ போய் விசாரிக்கலையாப்பா? உன் இனம் இறந்து இருக்குது, நீ போய் விசாரிக்கலையா? அவன் உன் இனம் இறந்தா தான் அழுகணுங்கிற, அப்போ மற்ற இனம் இழந்தாக்கா பரவாயில்ல சாப்பிட்டுடுவியா? என்ன உன்னுடைய ஆர்குமெண்ட் என்னன்னு புரியல. ஒரு மந்திரி ஆனதுக்கப்புறம் நீ இனத்தை பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டு மக்கள் இறந்துருக்காங்கன்னு நீ சொல்லியிருக்கணும் நியாயமா. ஒரு மந்திரியா இல்லைன்னா வந்து உன் இனத்தை பற்றி பேசு. மந்திரி ஆனதுக்கு பிறகு நீ அனைவருக்கும் பொதுவாயிட்ட. தமிழ்நாட்டு மக்கள், கள்ளக்குறிச்சி மக்கள் சேர்ந்து இருக்கிறார்கள் அப்படின்னு நீ சொல்லியிருக்கணும். நாங்கள் தலித்து இறக்கல, தலித்துகள் இறந்தாலும் ஏன் விசாரிச்சான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? மற்றவனா செத்து அதை நியாயப்படுத்துறியா? அப்போ அரசியல் பண்ணக்கூட உங்களுக்கு தெரியல, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா அரசியல்வாதி இல்லை, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். இதில் என்னுடைய ஒரே வருத்தம் வந்து அந்த குடித்தவர்களுக்கெல்லாம் கொடுத்த உதவி பணத்தை தான் என்னால் ஏற்றுக்க முடியும். அவனும் குற்றவாளி. தடை செய்யப்பட்ட ஒரு கள்ளச்சாராயத்தை தேடி போய் குடிச்சிருக்கிறான். மதுவிலக்கு இருந்தபோது என்ன பண்ணீங்க? வித்தவனையும் பிடிச்சிங்க, குடித்தவனையும் பிடிச்சிங்க. இதில் குடித்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய், வித்தவனை கைது பண்ணுறீங்க. என்ன நியாயம்? இவன் குடித்ததுனால தான் நான் வித்தான், அவன் சாகலையே, இவன் கேட்டதுனால கொடுத்தான், அவனையும் கைது பண்ணீங்க. அதனால் இது தவறு பண்ணவங்களுக்கு வந்து காசு கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க? நிறைய ஜோக்ஸ் பார்க்குறேன். அந்த அந்த அவர் தான் இருக்கிறாரு பாருங்கள், கள்ளச்சாராயம் குடிச்சு உன் குடும்பத்துக்கு ஒரு 10 லட்ச ரூபா சம்பாரித்து கொடுத்தாரு, செத்து போய் கொடுத்தாரு. நீ இருக்கிறியா, குடிக்கவும் முடியல எழவும் முடியல, தண்டத்துக்கு உட்காந்துருக்குன்னு புருஷன் பொண்டாட்டி புருஷனை திட்டுறா. இன்றைக்கி அந்த மாதிரி கேவலமெல்லாம் என்னத்துக்கு வருது? எதுக்காக கொடுக்குறீங்க? தவறு பண்ணவர்கள் கள்ளச்சாராயம்னு தெரிஞ்சு நீ போய் குடிக்கிற தவறு பண்ணவர்கள் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறத விட்டுட்டு 10 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ரயில் விபத்து இல்லை, விமான விபத்து இல்லை, பஸ் விபத்து இல்லை, தேடி போய் கண்டுபிடிச்சி குடிச்சிருக்கிறான், சட்டவிரோதமாக நடந்திருக்கிறான். உனக்கு கிடைக்கலன்னு சொல்லாத, உனக்கு டாஸ்மாக் திறந்துருக்குது, அதுக்கப்புறமா அதை வேணாம்னு சொல்லிட்டு அதை விட அதிகமான கிக்கு ஒன்று நீ கடைக்கு போகிற குற்றவாளி நீ, உனக்கு போய் 10 லட்சம் கொடுத்தா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல தான் நான் தமிழ்நாடு அரசை என்னால் ஏற்றுக்க முடியும். இந்த எமோஷனல் இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இப்போ அடிபணியக்கூடாது, அடிபணியக்கூடாது. இது மிகப்பெரிய தவறு. நிறைய இடத்துல அந்த எதிர்ப்பு வந்துருக்குது. இந்த மாதிரி குடிச்சிட்டு விழுந்து சேர்த்தாங்கன்னா அவங்களாம் விட்டுருங்க, போய் சேர வேண்டியது, அவ்வளோதான். நான் மருத்துவராக இருக்கும்போது நாங்கள் வந்து பல சமயங்களில் வந்து இந்த தற்கொலை பண்ணிக்கிறவங்களை வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி எடுக்கணும்னு சொல்லி அது எங்களுக்கு அந்த இதை கவுன்சிலிங் இதெல்லாம் எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அவன் தான் வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லை, தற்கொலை பண்ணிக்கிறேன்னு போகிறான், அவனை ஏன் காப்பாற்றுற? வாழணும்னு ஆசை இருக்கிறவனுக்கு நீ வந்து வசதிகள் பண்ணி கொடு. அவன் தான் சாவரங்கிறான், அவனுக்கு சுடுகாட்டுக்கு எப்படி போகணுன்னு வழியை காட்டு, அவனுக்கு ஹெல்ப் பண்ணு, போய் சேரட்டும். ஒரு ஆள் இப்போ குறையிறான், அவன் இருந்து இன்னைக்கு காப்பாற்றுறான், நாளைக்கு மறுபடியும் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு போவான், அவனையே வச்சுக்கிட்டு இருக்கிறான், போகட்டும். இது என்னுடைய ஆட்டிடியூடு. என்ன நீங்கள் அரக்க கொடும்பாவி நாசமாக போகிறவன் இவன் ஒரு டாக்டரா அப்படின்னு என்ன வேணாலும் பேசுவீங்க. நான் சொல்கிறது யதார்த்தம். அவன் தான் சாவணுங்கிறான விட்டுரு, அவனையே இது பண்ணுறேன். வாழ்கிறதுக்கு ஆசைப்படுறவனுக்கு வசதியை பண்ணி கொடு, அவனால் உபயோகம் இருக்குது, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணணும். அந்த ரமணா படத்தில் நல்ல டயலாக் ஒன்று எழுதுனாங்க, அந்த வசனகர்த்தாவை பாராட்டணும். You Tamil are emotional idiots அப்படின்னு, உணர்ச்சி வசப்படுகின்ற முட்டாள்கள்றா நீங்கள்லாம். இதை வச்சுட்டு இன்னொரு 10 நாளைக்கு இதை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி என்ன இருக்கும்? இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது நாங்கள், அதை எப்படி மறந்தீங்க? ஒரு வருஷத்துக்குள்ளார மறந்துட்டு இல்லை. அதே மாதிரி தான் விக்கிரவாண்டி தேர்தல் வரல இதுன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுபோல் அதுக்கப்புறம் அதை மறந்துடுவாங்க. அவ்வளோ.
இவ்வளோ நேரம் எங்களோட நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.